ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம்.
பேரின்பம் பேரின்பம் உண்டாம், பேரானந்தம் அங்கே உண்டாம். அன்பரின் வல பாரிசத்தில் அல்லேலூயா துதி பாடிடுவோம்.
149வது சங்கீதம் 9வது வசனம். இந்த கணம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும் என்று சொல்லி. நிச்சயமா எனக்கு ஒரு அது ஆச்சரியமா இருந்தது. அநேக முறை எல்லாரும் நம்ம வாசித்திருக்க கூடும், நம்ம அதை தியானித்திருக்க கூடும். ஆனால் இந்த முறை அதை வாசிக்கும் பொழுது கர்த்தர் வித்தியாசமாக அந்த காரியத்தை என்னுடைய கண்களுக்கு அது காண்பித்து கொடுத்தார். இந்த கணம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உள்ளது. ஹல்லேலூயா. நிச்சயமாகவே அந்த இந்த கணம் போட்டிருக்குன்னா அப்ப எந்த கணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. அதற்காக அந்த முந்தின வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால் 8வது வசனம் 149:8.
அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும்.
அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். ஹல்லேலூயா. நிச்சயமா இங்க ஆராதிக்க வந்திருக்கிற நாம் இந்த கணத்தோடு வந்திருக்கிறோமா அப்படின்னு சிந்தித்து பாருங்கள். இந்த கணம் ஆண்டவரை உயர்த்துகிறதான துதி, ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறதான அந்த ஸ்தோத்திரத்தின் துதியும் நம்முடைய கையில இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கிறதா? ஹல்லேலூயா. எத்தனை பேர் வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம்? நம்முடைய கரங்களில ஏந்தி இந்த வேளையில ஆண்டவருக்கு ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அத்திப்பேடு ஆலயத்துல ஒரு அம்மா, அவங்களுக்கு படிக்க தெரியாது, ஆனா என்னிடத்துல கேட்டாங்க, அம்மா எனக்கு ஒரு வேதாகமம் புஸ்தகம் வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வேற எதையும் கேட்காம எனக்கு ஒரு பைபிள் வாங்கி தாங்கம்மான்னு சொல்லிட்டு ஆசையாக, நான் படிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, நான் என்ன செய்வேன், ஒவ்வொரு நாளும் நான் வரும்போது ஆராதனைக்கு வரும்பொழுது அதை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று சொல்லி. நிச்சயமா இது ஒரு பெரிய பொக்கிஷம் கர்த்தர் நம்முடைய கரத்துல கொடுத்திருக்கிறார். அதை கையில ஏந்துவதற்கு நாம் என்ன செய்திருக்க வேண்டும்? கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. எத்தனையோ பக்தர்களுடைய உழைப்பினால, எத்தனையோ மக்களுடைய அந்த தியாகங்களினால எழுதப்பட்டதுதான் வேதாகமம் புஸ்தகம். ஹல்லேலூயா. அதிலும் நம்முடைய மொழியில கிடைத்திருக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். அதை ஒரு பெரிய பொக்கிஷமாக நாம் எடுத்துக்கொள்வோம். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த கணம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உள்ளது. அதுல என்ன கணமா? அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதி, அவர்களுடைய கையில இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஹல்லேலூயா. நிச்சயமா ஆண்டவர் இந்த கால வேளையில இந்த ஒரு எளிதான பகுதியாய் காணப்பட்டாலும் கர்த்தர் இந்த வேளையில நம்ம பேசும்படியாக நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டே இருப்போம். ஆண்டவரே இதிலிருந்து என்னோட பேசுங்க என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல என்ன செய்வோம், நாம் கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் பேசுவாராக. முதலாவது பகுதி என்ன சொல்கிறது? அவர்களுடைய வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதி காணப்படுகிறது. நம்முடைய வாயில கர்த்தரை உயர்த்தும் துதி இருக்கிறதா? எப்பொழுது நம்ம ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோமா? இந்த கால வேளையில் நாம் ஒரு விசையா சிந்திக்க வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவரை துதிக்கும் துதி எப்பொழுதும் என்ன செய்யும், என் வாயில் இருக்கும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அப்படி நம்ம ஸ்தோத்திரித்து கொண்டே இருக்கிறோம். அநேக நேரங்களில நாம் சோர்ந்து போகிறவர்களாய் காணப்படுகிறோம். இந்த முந்தின அந்த அதுக்கு முன்னாடி இருக்கிறதான 3-4 வசனங்களை பார்ப்போம் என்றால் 6, 7, 8 வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது அங்க வந்து அந்த இந்த எதுக்கு ஆண்டவர் வந்து இது எதுக்காக இந்த கணத்தை வந்து மக்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால், அவர்கள் வந்து இதை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும். ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி அங்கே பார்க்க முடியும். ஜாதிகளை கட்ட அந்த வசனத்தை வாசிங்க, 6, 7.
ஜாதிகளிடத்தில் பழிவாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன்மக்களை இரும்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும்.
போதுமா? ஜாதிகளிடத்தில் பழி வாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேர்ல செலுத்தவும். இந்த கணத்தை ஆண்டவர் ஏன் கொடுத்திருக்கிறார் என்றால் சும்மா வச்சு கொண்டிருக்கிறதுக்கு அல்ல, ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியாக, ஜாதிகளிடத்தில் பழி வாங்கும்படியாக, ஜனங்களை தண்டிக்கும்படியாக ஆண்டவர் அநேக நோக்கங்களோடு ஆண்டவர் இந்த காரியத்தை நம்முடைய கரத்துல வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம ஒருவேளை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நாம் மீட்கப்பட்டிருந்தாலும் நம்ம சும்மா ஆலயத்துக்கு வந்து போகிறவர்களாக அல்ல, நம்ம ஒவ்வொருவரும் ஒரு போர் வீரர்களாக ஆண்டவர் நம்மை அவர் முன்குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவரை துதிக்கும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு போர் வீரராக. அதே போல ஆண்டவருடைய வார்த்தைகளை பயன்படுத்தும் போது நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு போர் வீரராக நாம் மாறுகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சேனையில நம்மளாம் எப்படி இருக்கிறோம்? போர் வீரர்களாக மாறுகிறோம். ஹல்லேலூயா. இதை ஒருவரும் நம்ம என்ன செய்யக்கூடாது? மறந்து விடக்கூடாது. ஏதோ வரும் போறோம் அப்படி இல்லை, நம்ம போர் வீரர்களாக அந்த பவனியில என்ன செய்கிறோம்? நம்ம கடந்து போய் கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும் என்று சொல்லி விருப்பம் உள்ளவர்கள் என்ன செய்யணும்? எப்பொழுதுமே ஸ்தோத்திரங்களை செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதுமே ஆண்டவருடைய வார்த்தைகளை பயன்படுத்தணும். இந்த ஆராதனைக்கு கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கள் என்றால் தெரிந்திருக்கும்.
ஐயா நடத்தும் பொழுது வசனங்களையும் அதிகமாக என்ன பண்ணாங்க, அறிக்கை பண்ணினார்கள். ஸ்தோத்திரங்களையும் பண்ணினோம், அதே போல என்ன செய்தோம், வார்த்தைகளையும் பயன்படுத்தும். ரெண்டும் சேரும் பொழுது சாத்தானால என்ன செய்ய முடியாது, நிற்கவே முடியாது. ஹல்லேலூயா. அவன் இருந்த இடம் தெரியாமல் என்ன செய்து விடுவான், ஓடியே போய்விடுவான். ஹல்லேலூயா. ஜனங்களிடத்தில் பழி வாங்கவும், ஜாதிகளிடத்தில் பழி வாங்கும், ஜனங்களை தண்டிக்கவும், அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும், எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேர்ல செலுத்தும்படியாக. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய பொறுப்பை கர்த்தர் நம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறார். நிச்சயமா நம்ம உணராம அன்னன்னைக்கு அப்படி அப்படியே போயிட்டு வந்து கொண்டிருக்கிறோம். நம்ம என்ன செஞ்சாலும் ஆலயத்துக்கு வரும்போது மட்டுமல்ல, ஆலயத்துக்கு வரும் பொழுது நம்ம சத்தத்தை வைத்து என்ன செய்யலாம், விடுதலையோடு நம்ம என்ன செய்யலாம், ஆண்டவரை ஆராதிக்கலாம், ஆண்டவரை துதிக்கலாம். அநேக நேரங்கள் அதை நாம் தவறி விடுகிறோம். மற்றவங்க செய்யறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கிறோம். அப்படி அல்ல, நம்ம என்ன செய்யணும், விடுதலையோடு சத்தத்தை உயர்த்தி நமக்கு எவ்வளோ நம்மளால கத்த முடியுமோ அவ்வளோ சத்தமாய் ஆராதனை வேலையை யாரும் என்ன செய்ய போறதில்ல, கேட்க போறதில்லை. நீங்க ஏன் வந்து கத்துறீங்க, நீங்க ஏன் பேசுறீங்க, நீங்க ஏன் வந்து இப்போ சத்தம் போடுறீங்கன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. அதே நேரம் நம்ம வீட்டுல இருக்கும்போது என்ன செய்ய முடியாது, இல்ல ஒரு வேற ஏதாவது வேலையில இருக்கும்போது நம்மளால விடுதலையாக சத்தம் போட முடியாது. ஆனால் ஆலயத்துக்கு வரும்போது என்ன செய்யலாம், சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரை ஆராதிக்க முடியும். ஹல்லேலூயா. நிச்சயமா அது ஒரு நம்ம ஒரு முயற்சியாக ஆண்டவருக்காக நான் எதையாகிலும் செய்யணும்னு நினைக்கிறவங்க இது ஒரு சின்ன ஒரு காரியத்தை அபியாசப்படுத்தி பாருங்கள். கர்த்தரை துதிக்கும் பொழுது சத்தத்தை உயர்த்தி ஆராதித்து பாருங்கள். நான் எப்பவுமே சொல்றது அப்படிதான், மைக்ல கேட்கறத விடவும் நம்முடைய சத்தம் எப்படி இருக்கணும், அதிக சத்தமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு எதிராக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் என்ன செய்யாது, வாய்க்கவே வாய்க்காது. ஹல்லேலூயா. அநேக சொல்றதை கேட்டிருக்கிறேன் நான். எங்களுக்கு இதை பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இப்படி செஞ்சுட்டாங்க, அதை செஞ்சுட்டாங்கன்ட்டு. நம்ம மட்டும் துதிப்போம் என்றால், ஆண்டவருடைய வார்த்தைகளை பிரயோகிப்போம் என்றால், நமக்கு எதிராக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களும் என்ன செய்யாது, வாய்க்கவே வாய்க்காது. விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி உற்சாகமாய் ஹல்லேலூயா, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். நிச்சயமா இந்த கால வேளையில ஆண்டவர் ஒரு எளிதான சத்தியத்தின் மூலமாய் கர்த்தர் நம்ம இந்த வேளையில ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்களுடைய கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த கால வேளையில அவரை துதிக்கும் துதியை குறித்து நாம் பார்க்கும் பொழுது உண்மையாய் நம்ம துதிக்கிறோமான்று யோசிச்சு பார்க்கணும். ஏசாயாவின் புஸ்தகம் 29:13 வசனத்துல பார்க்கும் பொழுது அங்க ஒரு துக்ககரமான ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஜனங்கள் என்ன செய்கிறார்களாம், தங்கள் வாயினால என்னிடத்தில் சேர்ந்து சத்த சரி, அவங்களுடைய துதிக்கிறது எப்படி இருக்கு? வெறும் வாயில, வெறும் உதட்டுல தான் துதிக்கிறாங்க. ஆனால் உள்ளமோ எப்படி இருக்கிறது? தூரமாய் இருக்கிறது என்று ஆண்டவர் வருத்தப்படுகிறதாய் காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவருடைய திட்டம் எப்படின்னா, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி அதுக்காக தான் நம்மளை ஏற்படுத்தியே வைத்திருக்கிறார். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? வெறும் உதட்டுல, வெறும் வாய் தான் துதிக்குது, ஆனா உள்ள எங்கெங்கேயோ சுத்தி கொண்டிருக்கும் என்றால் அதுல எந்த பிரயோஜனமே இல்லை. ஒரு ஊழியக்கார் சொல்லும் போது இவ்விதமாய் சொன்னார், என்னன்னா, ஆண்டவரை ஆராதிக்க வந்த பிறகும் நம்ம மனசுல ஒரு சமாதானமே இல்லை அப்படின்னு இருந்தா நம்ம என்ன செய்கிறோம்? உண்மையா நம்ம ஆண்டவர் ஆராதிக்கல. எத்தனை பேர் அதை ஒத்துக்கொள்கிறீர்கள்? ஆண்டவரை ஆராதிக்க வந்துட்டு திரும்பி போகும் பொழுதும் அதே பாரத்தோடே நம்ம போகிறோம் என்றால் நம்ம உண்மையா ஆண்டவர் என்ன செய்யல, ஆராதிக்கல. அல்லது நம்ம ஜெபிக்கும் பொழுது ஜெபித்துட்ட பிறகு ஒரு சமாதானம் நம்முடைய உள்ளத்துல வரலன்னா நம்ம என்ன செய்யல, உண்மையா ஜெபிக்கல. ஏதோ டைமுக்காக அந்த நேரத்துக்கு ஜெபம் பண்ணணும்னு ஜெபம் பண்ணியிருக்கோம். அப்படி அல்ல. ஹல்லேலூயா. நிச்சயமாகவே நம்ம ஆண்டவரை துதிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். கர்த்தர் அதிகமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அப்படியாக ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தோடு நம்மை உருவாக்கி இருக்கிற நம்ம என்ன செய்கிறோம்? ஒருவேளை வெறும் வாயினால துதிப்போம் என்றால் அது நிச்சயமாக இருக்கிற ஆசீர்வாத குறைவாக அது காணப்படுகிறது. நம்ம 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரத்துல நாம் தியானிக்கும் பொழுது அங்கே ஒரு சம்பவம் காணப்படுகிறது. துதிக்கிறதின் மேன்மை குறித்ததான ஒரு சம்பவம் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. துதித்தால் நடக்கும் அற்புதங்களை குறித்தும் அங்கே எழுதப்பட்டிருக்கு. 2 நாளாகமம் 20வது அதிகாரம் அது 21, 22வது வசனங்களை நாம் வாசித்து பார்க்கலாம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20, 21 மற்றும் 22.
பின்பு அவன் ஜனத்தோடு ஆலோசனை பண்ணி பரிசுத்த மகத்துவம் உள்ளதை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
இந்த சம்பவத்தை நாம் பார்க்கும் பொழுது இங்கே யோசபாத் என்னும் ராஜா ஆண்டு கொண்டிருந்த இருந்ததான அந்த நாட்களில யூதாவுக்கு விரோதமாக 3 ராஜாக்கள் என்ன செய்கிறார்கள்? ஒன்று சேர்ந்து திரண்டு வந்து இந்த ராஜா அந்த தேசத்தை அழிக்கும்படியாக எதிராக வருகிறார்கள். இந்த மக்களுக்கு ஒரே குழப்பம், நம்ம எப்படி வந்து இதை மேற்கொள்ள போகிறோம்? கொஞ்சம் பேர் ஒருத்தர் வந்தாலே கஷ்டம். ஆனா இங்க பார்க்கும் பொழுது 3 ராஜாக்கள் சேர்ந்து வருகிறார்கள். மோவாபியரும் அம்மோன் புத்திரரும் அது மட்டுமில்லாமல் சேயீர் மலை தேசத்தார், அவங்க 3 பேரும் சேர்ந்து வரும் பொழுது இவங்களுக்கு ஒரு மிகுந்த கலக்கமாக இது காணப்படுகிறது. ஆண்டவரை நோக்கி அவர்கள் அபயமிடுகிறார்கள். 12வது வசனத்துல, எங்கள் தேவனே அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று இந்த ராஜா என்ன செய்கிறான்? ஆண்டவரை நோக்கி புலம்புகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில அப்பொழுதுக்கு அப்பொழுது என்ன செய்யும்? வந்து கொண்டுதான் இருக்கும். ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய போறோம் தெரியலையே, இந்த பிரச்சனையை எப்படி நாங்கள் மேற்கொள்ள போறோம் தெரியலையே ஆண்டவரே, இதுல இருந்து எப்படி நாங்கள் மீண்டு வர போறோம் தெரியலையப்பா, இந்த ஃபினான்ஷியல் நீட்ஸை நாங்கள் எப்படி சந்திக்க போறோம் தெரியலையே ஆண்டவரே, என்னுடைய இந்த காரியங்களை நான் எப்படி வந்து சந்திக்க போகிறேன், எப்படி எதிர்கொள்ள போகிறேன் தெரியலையே, அப்படியாக நம் அநேக நேரங்களில கலங்குவது உண்டு. ஆனால் இந்த ராஜா செய்தது போல ஆண்டவர் எங்கள் கண்களை உம்மையே நோக்குகிறது என்று சொல்லி அவரை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் வழிகளை திறக்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பொழுது ஒரு ஊழியக்காரர் மேல கர்த்தருடைய ஆவி வருகிறது. அவர் அநேக வார்த்தைகளை சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது என்ன பண்ணுவீர்கள்? நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது என்ன பண்ணுவீங்க? சித்தி பெறுவீர்கள் என்றெல்லாம் சொல்லி அவர்களை பலப்படுத்தும் பொழுது இவர்கள் ஒரு அழகான ஒரு காரியத்தை செய்கிறார்கள். யுத்த சேனை வரும் பொழுது இவர்கள் என்ன செய்கிறார்களாம்? பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். இங்கே பார்க்கும் பொழுது அவன் வேற எந்த வெப்பன்னு எடுத்துட்டு போல, வேற எந்த ஆயுதத்தையும் எடுக்காம என்ன செய்கிறான்? பாடுகிற குழுவை அங்க என்ன பண்ணுகிறான்? ஏற்படுத்துகிறான். கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி பாடகர் குழுவை ஏற்படுத்துகிறான். பார்க்கிறதுக்கு வினோதமாக காணப்பட்டாலும் கர்த்தருடைய வல்லமை அந்த இடத்துல புறப்பட்டது. ஹல்லேலூயா. நாம் முன்பதாக வாசித்தது போல ஜாதிகளிடத்துல பழி வாங்குவோம், ஜனங்களிடத்துல ஜனங்களை தண்டிக்கும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியை ஆண்டவர் வைக்கிறார் என்ற வார்த்தையின்படியாக ஒரு அருமையான காரியம் இங்கே நடக்கிறது. அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். ஹல்லேலூயா. இவங்க போய் வெட்டல, ஆனா என்ன செய்தார்கள்? அவங்களே வெட்டுண்டு மாத்தி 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 என்ன செய்கிறார்கள்? அடிச்சம் பிடிச்ச என்ன ஆச்சுன்னே அவங்களுக்கே தெரியல. இவர்கள் துதிக்க தொடங்கின பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்? ஒரு பெரிய அற்புதத்தை இந்த இடத்துல செய்கிறார். ஹல்லேலூயா. இந்த கால வேளையில கூட நமக்கு எதிராக இருக்கிற காரியங்களை குறித்து கலங்கினவர்களா வந்திருக்கிறோமோ, துதி என்னும் ஆயுதத்தை எடுத்து பிரயோகித்து பாருங்கள். ஒரு சின்ன வார்த்தை தான், ஆண்டவரே நீ நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீங்க வேலைக்கு கூட போகலாம், போற இடத்துல கூட நீங்க துதித்து கொண்டே வேலைகளை செய்யும் போது, ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது ஆண்டவரே, அப்படியாக நம்மை துதிக்கிறேனப்பா, நீ நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது, அப்படியே சொல்லி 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 பாருங்களேன். அது என்ன பிரச்சனையா இருந்தாலும் அது இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். ஹல்லேலூயா.
பெரிய பெரிய ராஜாக்கள் இவர்களுக்கு விரோதமாய் அப்படியே ஒரு திரள் கூட்டமாய் வந்த பொழுதிலும் ஆண்டவர் லகுவாக இவங்க எந்த பட்டயத்தையும் உபயோகிக்கல, இந்த ஒரே ஒரு பட்டயம் தான் துதி என்னும் ஆயுதத்தை அவர்கள் பிரயோகித்தார்கள். அவர்களுக்குள்ளே வெட்டுண்டு என்ன செய்தார்கள்? விழுந்தார்கள், மடிந்து போனார்கள். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த பகுதிகள் நமக்காகவே ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? நம்முடைய உற்சாகத்துக்காகவே ஆண்டவர் இவைகளை எழுதி வைத்திருக்கிறார். இந்த கணம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உள்ளது. ஹல்லேலூயா. இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்ன செய்கிறதாம்? அவர்களுடைய கையில் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அது என்ன இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்? அதற்கும் வேதத்துல ஆதாரங்கள் உண்டு. எபிரேயர் புஸ்தகம் 4:12 பார்க்கும் பொழுது தேவனுடைய வார்த்தையானது வல்லமையும் ஜீவனும் உள்ளதுமா இருக்கிறது. வாசிக்கலாம். எபிரேயர் 4:12 நம்ம எடுத்து வாசிங்க. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை அறிகிறதாயும் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை குறித்து ஒரு பெரிய பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு வார்த்தை வருகிறது, இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாய் இருக்கிறது. எது? ஆண்டவருடைய வார்த்தை. ஹல்லேலூயா. இந்த வேதாகமத்துல எழுதப்பட்டிருக்கிற எல்லா வாக்குத்தத்தங்களும் எப்படி இருக்கிறது? இருபுறமும் கருக்குள்ள பட்டயமா இருக்கிறது. ஹல்லேலூயா. இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்றால் ஒன்று வந்து என்ன செய்யுமா? நம்மை ஆற்றும். இன்னொன்று வந்து நம்ம என்ன செய்யும்? எச்சரிக்கும், நம்மை குத்தும், நம்மை உருவாக்கும். ஹல்லேலூயா. அநேக நேரங்களில் சில ஊழியக்காரர்கள் பேசினா மக்களுக்கு என்ன செய்யல? பிடிக்கல. அநேக வார்த்தைகளை எடுத்து சில ஊழியக்காரர்கள் கண்டித்து பேசும்போது எப்படி இருக்கிறது? இவங்களுக்கு வேற வேலையே இல்லையா? எவ்வளோ ஆசீர்வாதமான வார்த்தைகள் இருக்கிறது. நீ மென்மேலும் உயர்வாய், நீ மேன்மை அடைவாய், அப்படி இப்படின்னு எவ்வளோ ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? எச்சரித்து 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 நம்மை வந்து திட்டுற மாதிரி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய வார்த்தை எப்படி இருக்கிறதா? இருபுறமும் கருக்குள்ள பட்டயமா இது காணப்படுகிறது. ஹல்லேலூயா. நிச்சயமா அது குத்தவும் செய்யும், நம்ம அணைக்கவும் செய்யும். ஹல்லேலூயா. நம்மை ஆற்றுவதற்கும் அது போதுமானதா இருக்கிறது. விடுதலையோடு ஆண்டவரை ஆராதிக்கணும். ஹல்லேலூயா. நிச்சயமாக அடுத்த ஒரு வசனத்தையும் பார்க்கலாம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால அலங்கரிக்கிறார். பரிசுத்தவான்கள் மகிமையோடு களிகூர்ந்து தங்கள் படுக்கைகளின் மேல கம்பீரிப்பார்கள். ஹல்லேலூயா. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆலயத்துல மட்டும் அல்ல, நம்ம வீட்டுல இருக்கும் பொழுது, நம்ம படுத்திருக்கும் பொழுது, நம்ம சாப்பாடு சாப்பிடும் பொழுது எப்பொழுதுமே என்ன செய்யணும்? கம்பீரித்து கொண்டு, நம்முடைய இருதயம் வந்து கம்பீரித்து கொண்டு, கர்த்தர் எனக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஏனென்றால் ஆண்டவர் என்னுடைய கரத்துல, என்னுடைய வாயில் ஆண்டவரை உயர்த்தும் துதி, என்னுடைய கரத்துல ஆண்டவரை அந்த ஆவியின் பட்டயத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
இந்த ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் நமக்குள்ள கடந்து வரும் பொழுது நமக்கு எந்த கவலையுமே இருக்காது. கர்த்தர் மேல பாரத்தை வைத்து விட்டு என்ன செய்வோம்? லகுவாக சந்தோஷமாக ஆண்டவரை துதிக்கிறதிலும் ஆண்டவரை நம்ம என்ன செய்யலாம்? அந்த வார்த்தைகளை சொல்லி அந்த இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை நம்முடைய கரங்களில் எடுத்தவர்களாக வெற்றிக்கு மேல வெற்றி, வெற்றிக்கு மேல வெற்றி, வெற்றிக்கு மேல வெற்றியை நாம் அடைந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எல்லாருக்கும் நன்கு தெரியும், துதித்ததுனால எத்தனை அற்புதங்கள் நடந்திருக்கிறது என்று சொல்லி நான் மீண்டுமா உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறேன், இந்த நாளிலே உங்களுக்கு முன் வைத்திருக்கிறேன். நிச்சயமா நீங்கள் அதன் மூலமாய் விசுவாசத்தில் என்ன செய்யுங்கள், பலப்படுங்கள். அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும், அவர்கள் கையில் இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருக்கும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். ஹல்லேலூயா. ஒரு 3 முறை ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
துன்பமா, துயரமா, அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா.